Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நல்லதொரு அழகான பரிசுத்தமான ஓய்வு நாளுமாய் கூட கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கிறீங்க? எனக்கு அன்பானவர்களே, இந்த 2025வது வருடத்துல கடைசி மாதத்துக்குள்ள நாங்கள் பயணிச்சு கொண்டு இருக்கிறோம். இன்னுமாய் புதிய வருடத்துக்குள்ளாய் கடந்து போக, அதாவது 2026வது வருடத்துக்குள்ளாய் கடந்து போக இன்னும் சில நாட்கள் தாங்க இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த 25வது வருடத்துல எங்களுக்கு அநேக பாடுகள், அநேக பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கர்த்தர் எங்களை அற்புத விதமாய் தாங்க நடத்தியிருக்கிறாரு, அதிசய விதமாய் தாங்க நடத்தியிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அப்ப எங்களுக்கு அநேக உபத்திரவங்கள், அநேக பிரச்சனைகளுக்குள்ள நாங்கள் கடந்து வந்தோம். ஆனா கர்த்தருடைய கரம் எங்களை கைவிட்டு விலகல. ஹல்லேலூயா. அவர் எங்களை விட்டு கொடுக்காம ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகள், எல்லா இன்னல்கள், எல்லா துன்பங்கள், எல்லா உபத்திரவங்களிலும் எங்களை அற்புதமாய் அவர் நடத்தி இந்நாளிலே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு பேசி கொண்டிருக்கிறதுனால உங்களுக்கு முன்பதாய் உங்களையும் என்னையும் சாட்சியாக தேவன் நிறுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்ல முடியும் முழு இருதயத்தோட? கர்த்தர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வந்த இந்த வழிகளுக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளுமாய் கூட வேதத்திலிருந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அநேகருக்கு கர்த்தருடைய சத்தம் கேட்கப்படுகிறது. அநேகர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதற்கு செவி கொடுக்க முடியாம, அல்லது கர்த்தர் காட்டுகிறதான வழிகளிலே நடக்க முடியாம இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கைகள் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே கடந்து போய் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு சத்ருவானவன் கொண்டு வந்து கொண்டுதாங்க இருக்கிறான். ஆமென். அப்ப சத்ருவானவன் எங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். பாருங்க, வசனம் சொல்லுது, பிசாசானவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆமென். அப்ப அவனுக்கு நாங்கள் எதிர்த்து நிற்கிற பொழுது மாத்திரம் தாங்க அவன் எங்களை விட்டு ஓடி போவான். இன்னைக்கு அநேக காரியங்கள்னால அநேக பிரச்சனைகள், இன்னைக்கு குடும்பங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் எப்படி வருது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சில உதாரணங்களோடு நான் உங்களோட பேச போகிறேன். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களை நீங்க எடுத்துக்கொள்வீங்கன்னு சொன்னா, அதாவது யூடியூப் சேனல் எடுத்துக்கொள்வீங்கன்னு சொன்னா, அப்படி இல்லைன்னா பேஸ்புக் வலைத்தளங்கள், அப்படின்னு அநேகமான வலைத்தளங்களை, இன்ஸ்டாகிராம், இப்படி அநேகமான வலைத்தளங்களை நீங்க எடுத்துக்கொள்வீங்கன்னு சொன்னா, நீங்க அவதானித்திருப்பீங்க. நீங்க அந்த உங்களுடைய அந்த சமூக வலைத்தளங்கள்ல நீங்க என்ன காரியத்தை ரொம்ப விரும்பி பார்க்குறீங்களோ அந்த காரியத்தை தாங்க மறுபடி மறுபடி அந்த சமூக வலைத்தளம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு சொன்னா அந்த சமூக வலைத்தளத்துல உள்ளவங்க உங்களை ரொம்ப வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்னத்தை விரும்புறீங்க அப்படிங்கறத சொல்லி, அப்ப நீங்க விரும்புறதான காரியத்தை நீங்க கையில வச்சிருக்கிற தொலைபேசியின் மூலமா அவங்க கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. நீங்க இதுல தான் இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்க, நீங்க இந்த காரியத்தை தான் ரொம்ப விரும்பி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி, நீங்க எப்பெல்லாம் உங்களோட கை தொலைபேசியில யூடியூப் சேனல் அப்படி சமூக வலைத்தளங்களுக்குள்ள போறீங்களோ, நீங்க விரும்புறதான காரியத்தை அவங்க உங்களுக்கு உட்செலுத்தி கொண்டே இருப்பாங்க. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, வசனம் சொல்லுது, சத்துருவானவன் வந்து எப்பொழுது உங்களை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி திரிந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப இங்க சத்துருவானவன் என்ன செய்யறான்? எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் கடந்து போகிற வழிகளில எந்த காரியத்துல நாங்க வீக் பாயிண்டா இருக்கிறோமோ அல்லது எந்த காரியம் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாவே இருக்கிறதோ அந்த காரியத்தை, இந்த பிரச்சனைகளை தூண்டும்படியாக இந்த சத்துருவானவன் என்ன செய்வான்? இந்த காரியங்களை உங்களுக்குள்ள போட்டுக்கிட்டே இருப்பான். எப்படி சமூக வலைத்தளம் நீங்க விரும்பி பார்க்கிறத, விரும்பி கேட்கிறத உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, அதை போலதாங்க இந்த சத்துருவானவன் என்ன செய்வான்னு சொன்னா, உங்களோட குடும்ப வாழ்க்கையில அல்லது உங்களோட குடும்பத்துல அல்லது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லாட்டி நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வீக் பாயிண்ட், ஏதாவது உங்களுக்குள்ள ஒரு குறை இருக்கும்னு சொன்னா, இந்த சத்துருவானவன் என்ன செய்வான்னு சொன்னா, அந்த குறைவுகளை உங்களிடத்துல கொண்டு வந்து வைத்துக்கொண்டு அதை வைத்து பிரச்சனைகளை உங்களுக்குள்ள கொடுத்து கொண்டே இருப்பான். இன்னைக்கு அநேக குடும்பங்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சந்தேக பிரச்சனைங்க. அநேக கணவன் மனைவி மேல சந்தேகம், மனைவி கணவன் மேல சந்தேகம். இப்படியான சந்தேகம் இருக்கிறப்ப இங்க சத்துருவானவன் இவர்களை பயன்படுத்துற விதம் தாங்க. இங்க என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள இருக்குதோ அல்ல என்னத்தை குறிச்சு உங்களுக்குள்ள கொண்டு வரலாமோ அப்படி அநேக காரியங்களை உங்களுக்குள்ள போட்டு போட்டு இந்த காரியத்தை அப்படியே பெருசாக்கி கொண்டே போய்கொண்டே இருப்பான். இதுதான் அவனுடைய வேலை. அதனாலதான் கர்த்தருடைய வாசனம் சொல்லுது, சத்துருவானவனுக்கு எதிர்த்து நில்லுங்க, அப்ப அவன் உங்களை விட்டு ஓடி போவான் அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சத்துருவானவனுக்கு நாங்க இடம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆமென். அப்படி என்ன சொன்னா, கர்த்தர் எங்களோட பேசுகிற அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காம சத்துருவானவன் எங்களுக்கு என்ன சொல்லி கொண்டிருக்கிறானோ அந்த காரியங்களுக்கு செவி கொடுக்கறனால தாங்க எங்களோட குடும்பத்துல நிறைய பிரச்சனை, எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வருகிறது. ஹல்லேலூயா. அப்ப நாங்க முதல்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களா இருக்கணும். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து என்றைக்கு எங்களுடைய இருதயத்தின் கதவுகளை அவருக்கு திறந்து கொடுக்கிறோமோ அன்னைக்கு தேவன் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிதான மாற்றத்தை கொண்டு வருவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளுமாய் கூட நாங்க வசனத்திலே பார்க்க போகிறோம். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தலின் புத்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனம் பாருங்க, இப்படியாக சொல்லுகிறது: இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஹல்லேலூயா. அப்ப இங்க வசனம் என்ன சொல்லுது? இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன் என்று சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உங்களோட வாழ்க்கையில, உங்களோட குடும்ப வாழ்க்கையில, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய வாசற்படிக்கிட்ட நின்று நான் கதவை தட்டுகிறேன். இந்த பிரச்சனைக்கு என்னால சொல்யூஷன் சொல்ல முடியும், இந்த பிரச்சனையை என்னால தீர்த்து வைக்க முடியும், இந்த பிரச்சனைக்கு என்னால பதில் கொடுக்க முடியும்.
அதுக்காகத்தான் நான் உன் வாசப்படியில வந்து நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். ஆனா ஒருவர் கூட அந்த கதவை திறப்பதற்கு ஆயத்தமா இல்லை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுதுங்க. ஹல்லேலூயா. அப்ப என்னைக்கு நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்துகிறோமோ, என்னைக்கு கர்த்தருக்குள்ள நாங்க எங்களை கடந்து கொள்ள போக விரும்புறோமோ, என்னைக்கு ஆண்டவருக்குள்ள எங்களை அர்ப்பணித்து அவருடைய கையில எங்களை ஒப்பு கொடுக்கிறோமோ, அன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே செய்வேன் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப இன்னைக்கு நிறைய பேர் சிந்திக்கிறாங்க, ஆண்டவர் இப்படி வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனா என்னுடைய வாழ்க்கையில அப்படி ஒண்ணு நடக்குது இல்லையே. வசனம் பாருங்க, மிகவும் தெளிவா சொல்லுது, ஆண்டவர் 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 எங்களுக்கு பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் மனம் மாறுகிற தேவன் அல்ல. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன்னு சொல்றாரு. இன்னைக்கு அந்த காரியங்கள் எப்படி எங்களோட வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியுமா இருந்து சொன்னா, அந்த தருவேர்னு சொன்னார் இல்ல, எங்களுக்கு நான் உனக்கு இது நீ அறியாத காரியத்தை உனக்கு எட்டாத காரியத்தை உனக்கு நான் செய்வேன்னு சொன்னார் இல்ல, என்னைக்கு நீங்க அவரை பிடிச்சு கொள்றீங்களோ அன்னைக்கு தாங்க அவர் அதை செய்வாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப எங்களோட வாழ்க்கையில சில காரியங்களை நாங்க பெற்றுக்கொள்வதற்காக அதிகமா கஷ்டப்படுறோம், அதிகமான அதிகாரிகளை போய் சந்திக்கிறோம். ஏன்? அவங்கள பிடிச்சு கொண்டாதான் எனக்கு இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு நாங்க அறிஞ்சிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் கொடுத்ததான வாக்குத்தத்தங்களை நாங்க நிறைவேற்றி கொள்ளணும், அந்த வாக்குத்தத்தங்களை நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நாங்கள் எங்கள் தேவனை சார்ந்திருப்பது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு பேசுகிற இந்த சத்தியம் விளங்குது? ஹல்லேலூயா. ஆவியானவர் உங்களோட வாழ்க்கையிலே இந்த நாளிலே இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளே இடைப்படுவார் என்று நான் விசுவசிக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரை நாங்க பற்றி பிடிச்சு கொள்ளுகிற பொழுது மாத்திரம்தான் ஆண்டவர் சொன்னதான சில வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுகீகரித்துக் கொள்ள முடியும், எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும். அப்ப சொன்னவரை பிடிச்சு கொண்டாதானே எங்களை அந்த வார்த்தை ஆசீர்வாதமா எங்களோட வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும். ஹல்லேலூயா. அப்ப எனக்கு அன்பானவர்களே, இங்க பாருங்க, வசனம் மிகவும் அழகாய் சொல்லுகிறது, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நிறைய பேருக்கு விருப்பம் இல்ல கர்த்தருடைய சத்தத்தை கேட்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வீடியோவை கூட பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க, இது என்னத்த நாங்க பாக்குறது, இது என்னத்த எங்களை கேட்கறோம்னு சொல்லி. ஆனா ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை நீங்க நிப்பாட்டி பார்ப்பீங்களா இருந்தா தேவன் உங்களோட வாழ்க்கையில கிரியை செய்கிறதையும் தேவன் உங்களோட வாழ்க்கையிலே செய்ய போகிற அதிசயமான அற்புதமான காரியங்களையும் சத்தியமாக உங்களோட வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு சத்தத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்ல. ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, இதோ நான் வாசப்படியில நின்று கதவை தட்டி கொண்டு இருக்கிறேன், என் சத்தத்தை கேட்டு ஒருத்தர் திறப்பாங்களா இருந்தா அவங்களோட நான் போஜனம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்களோட போஜனம் பண்ண விரும்புகிறாரு. ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில அதிசயத்தை பெற்றுக் கொடுக்க விரும்புகிறாரு, அற்புதத்தை செய்ய விரும்புகிறாரு. எங்களோட குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு பதில், ஒரு சொல்யூஷன் சொல்ல கர்த்தர் விரும்புறாரு. ஆனா எங்களுக்கு விருப்பம் இல்ல. அவர் தான் தட்டுறாரு அப்படின்னு எங்களுக்கு தெரியுதுங்க.
ஆனா அந்த கதவை திறப்பதற்கு இன்னைக்கு யாருமே முன் வராங்க இல்ல. ஹல்லேலூயா. அப்ப என்னைக்கு அவருடைய சத்தத்தை கேட்டு அந்த கதவை திறக்கிறோமோ அன்னைக்கு கர்த்தர் எங்களோட வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தன்னு சொன்னா பிரவேசித்து பாருங்க, வசனம் அழகாய் சொல்கிறது, நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஹல்லேலூயா. நானும் அவனோட உட்கார்ந்து சாப்பிட போறேன், அவனும் என்னோட உட்கார்ந்து சாப்பிட போறான். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாள்ல விருப்பம், ஆண்டவரை நான் கண்டா ஆண்டவருடைய கரங்களை பிடிச்சு கொண்டு ஆண்டவரே உம்மோட நான் கூட நடக்கணும் அப்பான்னு சொல்லி எத்தனை பேருங்க இந்த நாள்ல விரும்புறீங்க? அப்பா உம்முடைய தோள்ல சாய்ந்து கொண்டு உம்முடைய மடியில நான் படுத்து கொண்டு ஆண்டவரே என்னுடைய வேதனைகள், என்னுடைய கண்ணீர், என்னுடைய துக்கங்கள் எல்லாம் உம்மிடத்துல ஊற்றணும் அப்பான்னு எத்தனை பேருங்க சொல்ல முடியும்? பாருங்க, அன்னாள் சொல்றாங்க மிகவும் அழகா. அன்னாள் எப்படி ஜெபிக்கிறாங்க, ஏலி கேட்கிற பொழுது அன்னாள் சொல்றாங்க, என் இருதயத்தை தேவனிடத்திலே ஊற்றினேன். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எத்தனை பேர் உங்களுடைய இருதயத்தை தேவனிடத்திலே ஊற்றுவதற்கு வாஞ்சையோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க? எத்தனை பேர் விரும்புறீங்க தேவனிடத்திலே என் இருதயத்தை ஊற்றணும், ஆண்டவரோடு நான் பேசணும், அவர் பேசுற சத்தத்துக்கு நான் செவி கொடுக்கணும்னு சொல்லி எத்தனை பேர் இந்த நாள்ல விரும்புறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தேவன் கொடுக்க அந்த நாள்ல உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொடுக்க தேவன் இந்த நாள்ல உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதாங்க, அவர் தட்டுகிற சத்தத்துக்கு செவி கொடுங்க. அவர் உங்களோட வாசப்படியிலே நின்று உங்களை தட்டி கொண்டிருக்கிறார். எப்போது என் பிள்ளை அந்த கதவை திறந்து என்னை உள்ளுக்கு எடுப்பான், எப்பொழுது என் பிள்ளையோட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். அந்த தட்டுகிற சத்தத்துக்கு, அவர் பேசுகிற அந்த சத்தத்துக்கு உங்களால செவி கொடுக்க முடியுமா இருந்தா உங்களோட வாழ்க்கையில அதிசயமான அற்புதமான காரியங்களை கர்த்தர் இந்த நாளிலே செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலுமாய் கூட நாங்கள் நிற்கிற இந்த பூமி ஒரு நாள் இல்லாமல் போய்விடுங்க. நாங்கள் சம்பாதிச்ச எங்களுடைய சொத்துக்கள் ஒரு நாள் எங்களை விட்டு போயிரும். நாங்கள் காண்கிற இந்த பூமி ஒரு நாள் இல்லாமலே போயிரும். ஆனால் எங்களோடு எந்நேரமும் கூடவே இருக்க போகிறது தேவ கிருபையா இருக்கிறது. அந்த தேவன் மாத்திரம் தாங்க எங்களோட கூட இருக்க போகிறாரு. ஆகையினால ஒரு விசை இருக்கிற இடத்துல ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை நான் கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய தோள் மேல சாஞ்சு கொள்ளணும்ப்பா, உம்முடைய கரங்களை பிடிச்சு கொள்ளணும் ஆண்டவரே, உம்முடைய மடியில படுத்துக்கொண்டு என்னுடைய வேதனை என்ற கண்ணீரெல்லாம் உம்முடைய பாதத்துல நான் ஊற்றணும் ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் விரும்புறீங்க? விரும்புறவங்க மாத்திரம் ஒரு விசை இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி ஆண்டவருக்கு நேரா அவங்களோட கரங்களை உயர்த்தி உங்களுக்கு முடியுமா இருந்தா இருக்கிற இடத்துல முழங்கால்ல இருந்து ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், ஹல்லேலூயா, நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், ஹல்லேலூயா, நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும், கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் ஓடடி நம்புவேன் என் இயேசு ஒருவரை. கரங்களை உயர்த்தி சொல்லுங்கப்பா. நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. அவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்க டாடி. ஓ, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த இனிமையான நல்லதொரு ஆண்டவர், இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள்ல அப்பா, யார் யாரெல்லாம் அந்த வீடியோவை பார்த்து கொண்டு நான் நம்புவதற்கு எதுவுமே இல்லை, என்னை எல்லாம் கைவிட்டுட்டாங்க, எனக்கு யாருமே உதவி செய்யறாங்க இல்ல, என் கர்த்தருடைய சத்தத்தை நான் கேட்க விரும்புகிறேன் என்று யார் யாரெல்லாம் அந்த காலை வேளையில ஆண்டவரை தீர்மானிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தாவே நீர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் செபிக்கிறேன். அப்ப அந்த நேரத்துல யார் யாருடைய கண்கள்லாம் மூடப்பட்டு இந்த காரியத்துக்காய் கைகள் உயர்த்தப்பட்டிருக்கிறதோ அவர்களுடைய மேல ஒரு தேவ பிரசன்னம் ஆண்டவரை வல்லமைமாய் ஆளுகை செய்வதாக இயேசுவின் நாமத்தினால. அப்பா, அநேக கவலைகளோடும் வேதனைகளோடும் கண்ணீரோடும் அப்பா உம்முடைய பாதத்திலே வந்து ஆண்டவர் உம்முடைய சத்தத்தை கேட்கும்படியாய் அமர்ந்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் இந்த நாளில் நீர் செய்யும்படியாய் செபிக்கிறேன். ஒரு தெய்வீக விடுதலை இவர்களுடைய வாழ்க்கையில நீர் கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. அநேக கவலைகளோடு வேதனையோடு கண்ணீரோடு ஆண்டவரே உம்முடைய பாதத்துல இந்த நேரத்துல அமர்ந்திருக்கிறாங்க அப்பா. இவர்களுடைய வாழ்க்கை இவர்களுடைய கண்ணீரெல்லாம் களிப்பாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. உண்ட கண்ணீரெல்லாம் ஒரு துருத்தியிலே நான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று நீ சொன்னீரப்பா. இவர்கள் ஆண்டவரே இந்த கண்ணீரோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய அடியை நான் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய குடும்பத்தில ஒரு சமாதானம் கடந்து வருவதாக, இவர்கள் தொழில் செய்கிற இடங்களில் இவர்களுக்கு ஒரு சமாதானம் வருவதாக, இவர்கள் செய்கிற வியாபாரங்களில் இவர்களுக்கு ஒரு சமாதானம் வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் பெரிதான காரியத்தை இவர்களுடைய வாழ்க்கையில நீர் செய்யும்படியாய் உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் அப்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கண்பானவர்களே, நீங்கள் ஆண்டவரை மாத்திரம் நம்புகிற பொழுது, அவரை மாத்திரம் பிடிச்சு கொள்ளுகிற பொழுது, இந்த நாளிலே கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிதான அற்புதமான அதிசயமான காரியத்தை இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான பரிசுத்தமான ஓய்வு நாளிலே உங்களோட குடும்பத்திலும் உங்களோட வாழ்க்கையிலும் செய்வாராக. ஆமென். God bless you.